அதாவது மோடிஜி வந்து மூணாவது முறையே பிரதமர் ஆயிட்டார் இல்லையா? இது மக்கள் ஓட்டு போட்டு ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. இவங்க பண்ண தில்லு முள்ளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையத்தை தன் கூட கூட்டு வச்சுக்கிட்டு இந்த ஆட்சியை முழுக்க முழுக்க கைப்பற்றி இருக்காங்க. இவங்க மக்கள் ஓட்டு போட்டெல்லாம் ஜெயிச்சு மேலே வரல, முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள போட்டுட்டு தான் மேலே வந்திருக்காங்க அப்படின்ற வாதத்தை நேத்து பாராளுமன்றத்துல மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது அவர் இன்னொரு வாதத்தையும் முன் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வாக்குரிமையை மட்டும் அழிக்கல, நாட்டோடைய கட்டமைப்பையே நீங்க வந்து அழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற விஷயத்த முன் வச்சுட்டு இந்த மக்களவையில அதாவது நான் மூன்று முக்கிய கேள்விகளை வைக்கிறேன் அப்படின்னு மூன்று முக்கிய கேள்விகளை அவர் வச்சிருக்காரு. அந்த கேள்வியை முன்வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வந்து ரொம்ப கிளியரா சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, I want to ask three important question. It's very clear. B J P directing and using Election Commission of India to damage India's democracy. அதாவது இந்திய ஜனநாயகத்தை ஒட்டுமொத்தமா எலெக்ஷன் கமிஷனை வந்து தன் கைக்குள்ள போட்டுக்கிறது மட்டும் இல்லாம நான் சொல்றபடி நீங்க செய்ய உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராம பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த எலெக்ஷன் கமிஷனை கைக்குள்ள போட்டுட்டு இந்திய ஜனநாயகத்தை ஒட்டுமொத்தமா இந்த பிஜேபி அரசு காலி பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு அவர் மூணு கேள்விகள் வந்து முன்வைக்கிறார். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்கிறார் அப்படின்னா, நீங்க ஏன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை இந்த தேர்தல் ஆணையை செலக்ட் பண்றதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து ஏன் அவரை வந்து நீக்குனீங்க? ரெண்டாவது கேள்வி வந்து அது என்ன கேட்கிறாருன்னா, இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டருமே இந்திய வரலாற்றிலே செஞ்சதில்லை, அந்த மாதிரியான ஒரு வேலையை வந்து இவங்க செஞ்சிருக்காங்க மோடி அவர்களோட ஆட்சியில. அதாவது ஒரு எலெக்ஷன் கமிஷனர் வந்து தன்னுடைய வாழ்நாள்ல, அதாவது அவர் பதவியில இருக்கும்போது செய்யப்பட்ட தப்புக்கு எந்த ஆக்ஷனுமே அவர் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அதிகப்படியான பவர் ஏன் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற கேள்வியை வச்சிருக்காரு. மூன்றாவது அவர் என்ன சொல்றாருன்னா, சிசிடிவி, அதாவது இந்த தேர்தல் நடக்கும்போது அங்க இருக்கும் பார்த்தீங்களா அந்த சிசிடிவி கேமராக்கள், அந்த சிசிடிவி கேமரால பதிவாகப்பட்ட அந்த ஃபுட்டேஜ், டேட்டாஸு மற்றும் மற்ற எல்லா ஃபோட்டோஸ் இந்த மாதிரி எல்லா தரவுகளையும் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள அழிக்க வேண்டிய அவசர அவசியம் என்ன அப்படின்ற மூணு கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ இந்த மூணு கேள்வி வந்து நம்ம விரிவா பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் அவர் என்ன கேட்கிறாருன்னா, why C J I is remove from the election commission selection panel. அதாவது இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அந்த குழுவில் தலைமை நீதிபதி இருப்பாரு. ஸோ அதாவது இவங்க எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அப்பாயின்மெண்ட் ஆக்ட் படி மூணு பேர் இருப்பாங்க. இந்த குழுவில் வந்து யார் யார் இருப்பாங்கன்னா, ஒன்று பிரதமர் இருப்பார், ரெண்டு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருப்பாங்க, மூன்றாவது எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்க. ஸோ இதுக்கு எதுக்கு அந்த தலைமை நீதிபதி அல்லன்னு போடுறாங்கன்னா, இவங்க நடுநிலையாக இருப்பாங்க, யார் பக்கமும் சாராம நடுநிலையாக ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த சட்டம் வந்து முன்வைக்கப்படுது. ஆனால் இங்கே ஒன்றிய அரசு பாஜக அரசு என்ன பண்ணுது பாருங்க, இவங்க அதை அப்படியே மாத்துறாங்க. அதாவது என்னன்னா, பிரதமர் இருப்பார், அதாவது மோடி அவர்கள் இருப்பார், பிரதமரால் பரிந்துரைக்கப்பட்ட ஒருவர் இருக்கணும், அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் இருக்கணும். அப்போ இங்க என்ன ஆயிடுது பாத்தீங்கன்னா டூ is to one. இப்போ எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் யாரு ஒருத்தர் இருப்பார், இப்போ இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ வந்து பிரதமர் இருப்பார். இப்போ பிரதமரால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு அமைச்சர், ஏதாவது கேபினெட் மினிஸ்டர்னா இப்போ உதாரணத்துக்கு அமித்ஷாஜி இருக்காருன்னு வைங்களேன், அமித்ஷாஜி இருப்பார். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இருப்பாங்க. இப்போ யாரோடைய மெஜாரிட்டி அதிகமா இருக்கும்? இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஆட்டோமேட்டிக்கா அவங்க யாரை இந்த பதவிக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்களோ அவங்கள தான் அந்த இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வைக்க முடியும். அப்போ ராகுல் காந்தி அவர்கள் அந்த குழுவிலே இருந்தாலும், ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்த குழுவிலே இருந்தாலும், அவரு சொல்ற அந்த வாதம் அப்படின்றது, அவர் ஒரு ஒரு நபரை வந்து சொல்றாருன்னு வைங்களேன், இப்போ இன்னாரை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் மெஜாரிட்டி யார் வருது? இவங்க ரெண்டு பேர் தான் வராங்க. இப்போ இவங்க இவரோட கேபினெட் மினிஸ்டர் வந்து மோடி அவர்கள் சொல்றதுக்கு ஆப்போசிட்டா அவர் செய்ய போறாரா? கிடையாது. ஸோ நீங்க இது எதுக்கு ஏன்னா அந்த ரூம்குள்ள உட்கார வைக்கிறீங்க? அந்த குழுவில் எதுக்கு தேவையில்லாம ஒரு எதிர்கட்சி தலைவர்னு ஒரு பேருக்கு எங்களை வைக்கிறீங்க? நீங்க இவ்வளோ அவசரமா இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அந்த பொறுப்புல இருந்து நீக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ எலெக்ஷன் கமிஷனரை வந்து உங்க இஷ்டத்துக்கு தேர்வு செய்து உள்ள வச்சுக்கும் போது மட்டும்தான் அவரு நீங்க சொல்றதெல்லாம் கேட்பாரு. உங்க இஷ்டப்படி தேர்தலை வந்து எப்படி வேணாலும் நீங்க சூறையாடலாம். எப்படி இப்போ எஸ்ஐஆர்ன்ற ஒரு நடவடிக்கை கொண்டு வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு, தலித்துகள் ஓட்டு, பெண்கள் ஓட்டு இல்லாம காலி பண்றீங்க, எதிர்கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களுடைய ஓட்டு இல்லாம காலி பண்றீங்க. இது இறந்துட்டாங்கன்றாங்க, ஆனா அவங்க வந்து உயிரோட தான் இருக்காங்க, அவங்களுடைய பேரெல்லாம் நீங்க நீக்கி இருக்கீங்க. அந்த மாதிரி பல ரீசன்ஸ் வந்து நம்ம அடுக்கலாம். இந்த மாதிரியான மோசடிகள் செய்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் உறுதுணையா இருக்கணும் அப்படின்னா ஒன்றிய பாஜக அரசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆள் தான் வேணும். அவர் என்ன சொன்னாலும் இவர் கேட்கணும், இவர் கேட்குற மாதிரி ஒரு ஆள் இருந்தால் தான் இவர் என்ன நினைக்கிறாரோ அதெல்லாம் செய்ய முடியும். ஸோ அதுக்காக திட்டமிட்டு இந்த மோடி அரசு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைமை நீதிபதியை இந்த லிஸ்ட்ல இருந்து தூக்குறாங்க. இந்த மூணு பேர் கொண்ட குழுல இருந்து அவங்கள தூக்கிட்டு இவங்க ஆளுங்களே வச்சிருக்காங்க. இப்போ இதை தான் வந்து ராகுல் காந்தி அவர்கள் கேட்குறாங்க, எதுக்கு நீங்க நீக்கினீங்க? இப்போ நீங்க மட்டுமே, உங்களுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு என்ன எதுக்கு அதில் உட்கார வைக்கிறீங்க? நான் இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாததும் ஒண்ணு தானே, இந்த அவசியம் உங்களுக்கு எங்க இருந்து வந்தது அப்படின்ற முதல் கேள்வியை வந்து அவங்க வைக்கிறாங்க. ரெண்டாவது அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அதாவது இந்த எலெக்ஷன் கமிஷனர் இருக்கார் பாத்தீங்களா, இவர் மேல எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது. அவர் எலெக்ஷன் கமிஷனரா இருக்கும்போது எந்த நடவடிக்கை ஈடுபட்டாரோ அந்த நடவடிக்கைக்காக அவர் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை எதுக்காக கொண்டு வரீங்க? இந்திய வரலாற்றுல இது வரைக்கும் எத்தனையோ பிரதமர்கள் வந்திருக்காங்க, போயிருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி ஒரு சட்டத்தை, அதாவது உங்களுக்கு ஃபேவரா இருக்க மாதிரி ஒரு ஆளை வந்து அங்க உட்கார வைக்கணும். அவர் உங்களுக்கு ஃபேவரா செஞ்சதுனால ஏதாவது தப்புகளை வந்து எசக்க பிசகா மாட்டிக்கிட்டாருன்னா அவர் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாதுன்றக்காக டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தனியா ஒரு சட்டமே கொண்டு வரீங்களே, எதுக்கு இவ்வளோ அதிகாரம்? அதாவது ஒரு ஜட்ஜை வந்து அவருடைய பதவியிலேருந்து நீக்கணும்னா அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ்ன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஈக்குவலான ப்ராசஸை ஒரு எலெக்ஷன் கமிஷனருக்கு எதுக்கு கொண்டு வரீங்க? ஒரு ஜட்ஜை நீக்கணும்னா அவர் மேலே இப்போ சமீபமாக ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களே வந்து நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அவர் மேலே ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வராங்க. அந்த இம்பீச்மெண்ட் மோஷனில் எத்தனை ஸ்டெப் இருக்குது, அதெல்லாம் தாண்டி தான் அவரை வந்து நீக்க முடியும். உதாரணத்துக்கு யஷ்வந்த் வர்மான ஒரு ஜட்ஜு வந்து இப்போ ரீசெண்டாக மாட்டினாங்க. அதாவது எரிந்த நிலையில கட்டுக்கட்டா பணங்கள் வந்து அவருடைய வீட்டில் வந்து சிக்கியிருந்ததுக்காக அவர் மேலே அந்த குற்றச்சாட்டு வைக்கும் போது அவரையும் அந்த பதவியிலேருந்து நீக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதுவரையும் அவர் அந்த பதவியிலேருந்து நீக்கப்படலை. அதோடைய முடிவும் நீங்கள் போய் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட தான் கேட்கணும், இல்லை பிரதமர் கையில் தான் அந்த முடிவு இருக்குன்னு அப்போதைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் சொன்னாங்க. ஸோ இவ்வளோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது ஒரு ஜட்ஜை வந்து நீக்கணும்னா. இதுக்கு ஈக்குவலாக ஒரு எலெக்ஷன் கமிஷனருக்கு எது கொண்டு வரீங்க? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, no court anywhere in India can take any cases against election commissioner, civil or criminal offence that they are committed during their presence or till their die. அதாவது அவங்க பதவியில் இருக்கும் போதும் சரி, அந்த பதவியிலேருந்து அவங்க க போயிட்டு ஓய்வு பெற்ற பிறகு அவங்க சாகுற வரை அவங்க மேலே எந்த சிவில் கேஸோ எந்த கிரிமினல் கேஸோ நீங்கள் போட முடியாது. அவர் எலெக்ஷன் கமிஷனராக இருக்கும்போது எடுத்த நடவடிக்கைக்காக அவர் மேலே எந்த சிவில் கிரிமினல் கேஸும் நீங்கள் அவர் சாகும் வரை போடக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டம். எதுக்கு இவ்வளோ இம்யூனிட்டி அவங்களுக்கு கொடுக்குறீங்க? இவ்வளோ அதிகாரம் எதுக்கு எலெக்ஷன் கமிஷனருக்கு கொடுக்குறீங்க? வேற எதுக்கு? இவங்க பண்ணுற தப்புக்கள்லாம் வந்து உடந்தையாக இருக்கணும் இல்லையா? அந்த தப்பெல்லாம் நாளைக்கு மாட்டிக்கிட்டா இவங்க மாட்டிப்பார் இல்லையா? எலெக்ஷன் கமிஷனர் போய் நிற்பார் இல்லையா? அண்ணா நீங்கள் சொல்லி தானே நான் செஞ்சேன், இப்படி என்னை மாட்டி விடுறீங்களே ஜி சிக்கல்ல அப்படின்னு கேட்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எந்த சட்ட நடவடிக்கையிலும் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக இப்படி இவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு சட்டம் இவங்க வந்து போட்டிருக்காங்க. இது எப்படி ஜனநாயக முறையில் சரியா இருக்கும் அப்படின்ற கேள்வி வந்து அவர் கேட்டிருக்காரு. மூணாவது அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த நாற்பத்தைந்து நாள் எலெக்ஷன் முடிந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள அந்த எலெக்ஷன் பூத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களுடைய ஃபுட்டேஜ், ஃபோட்டோஸ் மட்டும் எந்த டேட்டாவையும் வந்து அழிச்சிடலாம். அதாவது யாருமே வந்து எந்த மாற்று கருத்தும் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள சொல்லாத பட்சத்துல நீங்க அதை அழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்களே, ஏன் அந்த நடவடிக்கை? It is not the question of stealing data, it is the question of stealing election அப்படின்றார். நீங்க டேட்டாவை நீங்க திருடல, ஒட்டுமொத்த எலெக்ஷனையே திருடுறீங்க. அதுக்கு உடனடியாக இந்த மாதிரியான நடவடிக்கையில ஈடுபடுறீங்க. இப்போ இந்த சிசிடிவி பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, இதை ஏன் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக அவர் கேட்குறாருன்னா, இந்த மாதிரி எலெக்ஷன் நடக்கும்போது மகாராஷ்டிரா, ஹரியானா இந்த மாநிலங்கள்லாம் வந்து நிறைய ஃபோர்ஜரி நடந்தது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, பதிவான எண்ணிக்கை திடீர்னு அதிகரிச்சிருச்சு. ஒரு ஒரு மணி நேரத்தில் லட்சக்கணக்கான ஓட்டுகள் எப்படி விழுந்துருச்சு, அந்த மாதிரி நிறைய ஃபோர்ஜரிகளை வந்து ராகுல் காந்தி அவர்கள் முன் வச்சார். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் அந்த வாக்குச்சாவடியில் இருந்த அந்த ஃபோட்டோஸை சிடி சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம், எந்த தப்பும் அங்கே நடக்கலை அப்படின்னு நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோன்னு கேட்ட உடனே, ராகுல் காந்தி அவர்கள் கேட்ட உடனே இவர் ஒரு அவசர அவசரமான அறிக்கையை வந்து எல்லா எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸருக்கும் தலைமை எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர் வந்து அனுப்புறாரு. என்னன்னா, இந்த மாதிரி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் அதை அழிச்சிருங்க, வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு தகவலும் சொன்னார். அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறீங்களே, அதில் நம்மளுடைய தாய்மார்கள், நம் வீட்டு பெண்கள்லாம் வந்து ஓட்டு போடுற அந்த பதிவு இருக்குது, அதை எப்படி நாங்கள் வெளியிட முடியும் அப்படின்னு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசினார். ஸோ இந்த அவசர நடவடிக்கையை ஏன் தேர்தல் ஆணையம் எடுத்தது? இதுக்கு எப்படி இந்த ஒன்றிய அரசு, அதாவது ஒன்றிய பாஜக அரசு இதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தாங்க? வேற எதுக்கு? அவங்க மாட்டிக்க கூடாதுதான். அவங்க போட்ட லட்சக்கணக்கான கள்ள ஓட்டுகள், அவங்க என்னென்ன ஃபோர்ஜரி செஞ்சாங்க அப்படின்றதுல சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாயிருக்கும் இல்லையா? அதை வந்து மாட்டிக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சிருக்காரு. ஸோ அவர் இன்னொரு முக்கிய பதிவு என்ன வைக்கிறாருன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் வசம், அதாவது பாஜக ஆர்எஸ்எஸ் வசம் போயிருச்சு. எலெக்ஷன் கமிஷன் மட்டும் இல்லை, சிபிஐ இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், யூனிவர்சிட்டி எப்படி நீங்கள் பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமனத்துலேருந்து எல்லாமே இன்னைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் வசம் போயிடுச்சு. இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த முக்கிய பொறுப்பில் போய் உட்காந்துக்கிட்டு அவங்க எந்த சித்தாந்தத்தில் இருக்காங்களோ அதுதான் வந்து அங்கே வந்து கடைபிடிக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்ற விஷயமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீதித்துறையில ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமுடைய ஒரு நீதிபதி வந்து உட்கார்ந்தாருன்னா அவர் எப்படி செயல்படுவார் அப்படின்றது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லா துறையும், அதாவது நம்மளுடைய கவர்மெண்டோடைய பல துறைகள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த எல்லா துறையிலும் ஆர்எஸ்எஸ் ஊடுருவி கொண்டே இருக்கிறது. அது ஊடுருவது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த இடத்துல அதிகாரியாக இல்லாமல் ஆர்எஸ்எஸ் வாதியாக உட்கார்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, வாக்கு திருட்டு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, இது ஒரு தேச விரோத செயல். தேர்தல் ஆணையம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எப்படிலாம் இந்த தேர்தலை வடிவமைக்கணும்னு நினைக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி வடிவமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேஷன் டிசைனர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்டைலில் இந்த ட்ரெஸ்ஸை தைங்க அப்படின்னு சொன்னா அவங்க தைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இவங்க வந்து இப்போ மோடிஜி எந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கேட்குறாரோ அதே பேட்டர்ன்ல ஒரு தேர்தலை வந்து இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க ஒரு தப்பான நடவடிக்கை. ஸோ எந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் வந்து இந்த தேர்தலை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரேம் பண்ணி கொடுக்குது அப்படின்றதுக்கு சில எக்ஸாம்பிள் அவர் என்ன சொல்றாருன்னா, ஹரியானால அதாவது ஒரு பிரேசில் நாட்டை சேர்ந்த மாடல் அழகி அவங்களுடைய ஃபோட்டோ வந்து வாக்காளர் பட்டியலில் வந்து இருபத்தி ரெண்டு முறை வந்து பதிவாயிருக்கு. எப்படி வந்து லிஸ்ட்டில் வாக்காளர் பட்டியலில் எப்படி அவங்களுடைய ஃபோட்டோ வேற வேற பேரில் இருபத்தி ரெண்டு முறை எப்படி வந்து வந்துச்சு? இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? அவங்க கவனத்துக்கு நீங்கள் வரலையா? ஏன்பா உள்ள உள்ளூரில் ஒரு மாடல் அழகி கூட கிடைக்கல, உள்ளூரில் இருக்கிற மாடல் அழகியர்னா போட்டால் மாட்டிப்போம் தான் வெளியூர்லேருந்து போட்டோம், கடைசியில் அதுவும் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தோட மைண்ட் வாய்ஸாக இருக்குது. இப்போ உள்ளூரில் இல்லைன்னு தானே வருத்தப்படுறீங்க, அதோ பாருங்க அப்படின்னு உள்ளூரில், அதாவது இப்போ இங்கே நம்ம நாட்டில் இருந்து ஒரே ஒரு ஒரு பெண்மணியோட ஃபோட்டோ வேறு வேறு பேரில் வேறு வேறு கணவர் பேரோடைய வேறு வேறு அப்பாவோட பேரோட போட்டு கிட்டத்தட்ட இரநூறு முறை வாக்காளர் பட்டியலில் ஒரே பெண்மணியோட ஃபோட்டோ இரநூறு முறை வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அவர் எடுத்துக்காட்ட முன்வைக்கிறார். இப்போ ஜீரோ நம்பர் போட்டவங்களுக்கு ஜீரோ டோர் நம்பர் போட்டு இருக்கிறவங்களுக்கு வாக்குரிமை போடுறது, தொழில்துறை அதாவது ஒரு வணிக வணிகம் இது நடத்துகிற இடத்துக்கு வந்து ஓட்டுரிமை எப்படி வந்ததுன்னு தெரியல. இந்த மாதிரி காரணங்களை அடிக்கிட்டே போகலாம். தேர்தல் ஆணையம் எப்படி ரொம்ப மோசமாக பாஜக அரசுக்கு ஃபேவராக வேலை செய்யுது அப்படின்றது. ஸோ ஸோ இதனால தான் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தேர்தல் ஆணையம் தயவு செய்து எல்லா கட்சிகளுக்கும் முழு வாக்காளர் பட்டியலை கொடுங்க. அதாவது இப்போ ஒரு தேர்தல் வருதுன்னா அந்த தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா கட்சிகளுக்குமே ஃபுல் டேட்டா, அந்த வாக்காளர் பட்டியலோடைய ஃபுல் பட்டியலை வந்து எங்களுக்கு கொடுங்க. அப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்ல, இதே மாதிரி ரெஃபர் பண்ணி பார்த்து யார் யார் ஒரிஜினல், யார் யார் டூப்ளிகேட், யார் யார் பேர் இரநூறு தடவை வந்திருக்கு, வெளிநாட்டிலேருந்து எத்தனை அழகிகளுடைய ஃபோட்டோ இதில் போட்டிருக்கீங்க அப்படின்றத நாங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். ஸோ அதை கொடுங்க அப்படின்னா, இல்லை இல்லை நெய் கொடுக்க முடியாது, எல்லாத்தையும் பப்ளிக்காக நாங்கள் கொடுக்க முடியாது, வேணா நீங்கள் போய் ஆன்லைனில் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. ரெண்டாவது, சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து நீங்கள் அழிக்கக்கூடாது அப்படின்ற வாதத்தையும் அவர் வந்து முன் வச்சிருக்காரு. அடுத்து மூணாவது அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், அதாவது இந்த இவிஎம் மிஷின், இந்த இவிஎம் மிஷினில் என்னைக்கு இவங்க ஓட்டு போட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு பிடிச்சது நாட்டுக்கு தலைவலி. அன்னிலேருந்து தான் இவங்களுடைய வெற்றியை வந்து எதுவுமே பண்ண முடியல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாம் ஒழுங்காக தான் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த இவிஎம் மிஷினோடைய கட்டமைப்பு என்ன என்பதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு அந்த கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ எதெல்லாம் இவங்க ஃபோர்ஜரி பண்ணுறாங்களோ அதெல்லாம் நாங்கள் உள்ளே போய் கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இந்த எலெக்ஷனுக்கு நாங்கள் வந்து இதை அலோவ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வாக்காளர் பட்டியலை கொடுங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை அழிக்கக்கூடாது, இவிஎம் மிஷினை வந்து நாங்கள் செக் பண்ணணும், எங்களுக்கு அதில் டவுட் இருக்குது அப்படின்னு அந்த மூணு விஷயத்தையும் முன் வச்சுட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாரு. ஒரு தேர்தல் ஆணையருக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறீங்க? செலக்ட் பண்ணுறதுலையும் சரி, அவர் தண்டிக்கக்கூடாதுன்றதுக்காக தனியாக ஒரு சட்டம் போடுறதா இருந்தாலும் சரி, சிசிடிவி ஃபுட்டேஜை அழிக்கிறதுக்கு அவசர அவசரமாக ஒரு சட்டம் கொண்டு வரதுலையும் சரி, இது எல்லாம் எதை காட்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க எலெக்ஷன் கமிஷன் பாஜகவுடைய கைக்கூலியாக இருக்குது. அதாவது இடியும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, இன்கம் டேக்ஸையும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சிபிஐ அதுவும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, இப்போ எலெக்ஷன் கமிஷனும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்கள் வீணாக தேர்தல் நடத்தி நாங்கள் வேறு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு அந்த ஓட்டு போடுற மிஷினில் நாங்கள் எந்த பட்டனில் போட்டாலும் அது உங்களுக்கு விழுந்து, இதுக்கு எதுக்கு வெட்டியே ஒரு தேர்தலை நடத்தி அந்த தேர்தலில் எங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி நாங்கள் வந்து அந்த மிஷினில் அந்த பட்டனை அழுத்துனா நாங்கள் போடுற கட்சிக்கு ஓட்டு போகாமல் உங்கள் தாமரை சின்னத்தில் போய் அது விழுந்து, இது எதுக்கு சும்மானா நானும் தேர்தல் நடத்தினேன் தேர்தல் நடத்தி இதில் வேற ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டு போனோன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் தெரியுது. ஸோ இது நடக்கக்கூடாது. அதாவது நாட்டில் ஒரே தேர்தல் ஒரே அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றதுலாம் எல்லா மாநிலத்திலையும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துகிற மாதிரி தெரியல. ஒட்டு மொத்தமாக எல்லா மாநிலத்தையும் காலி பண்ணிட்டு இவங்களே ஒரு மன்னராட்சியை கொண்டு வர்றதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இது இதை வந்து எதிர்கட்சியாக இருந்து கொண்டு இந்தியா கூட்டணி எப்படி தடுக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.